News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம் மற்றும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
சார், கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா OPS அவர்கள் வந்து Amit Shah-வை வந்து மீட் பண்ணிட்டு வந்திருக்காரு. மீட் பண்ணிட்டு வந்த கையோட இப்போ வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடியை நான் எப்படியாவது வீழ்த்தே தீருவேன் அப்படின்னு சொல்றாரு. இது என்ன சார் நடக்குது? ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவும் பாஜகவும் கூட்டணியில இருக்காங்க. தலைமையை பார்த்துட்டு வந்தாலே EPS அவர்களை எதிர்த்து தான் நிக்கிறாங்களே தவிர யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்களே சார், எதனால?
EPS சாலிடாக இருக்காரு. EPS வந்து பருப்பு இருக்கிற கரண்டி, அவர் பார்த்து தான் வீச முடியும். அதாவது இது வந்து ஒன்றுமே இல்லாத கரண்டி, எப்படி வேணா வீசலாம், ரைட்டா? எவ்வளோக்கோ குழந்தை போ பிறந்ததுன்னு எவ்வளோ இடிச்சுக்கிட்டாலும் அம்மியை வச்சு அந்த கதை தான். ஓ EPS கிட்ட கட்சி இருக்குது, அவர்கிட்ட எல்லாமே இருக்குது. EPS ஏடிஎம்கேன்ற மாதிரி அவர் பொதுக்குழு நடத்துகிறாரு, சட்ட போராட்டம் நடத்துகிறாரு, எல்லாத்தையுமே பண்ணுறாரு. இவங்களால ஒன்றும் முடியலையே, டிடிவியாலையும் ஓபிஎஸ்ஆலையும், ஏன் சசிகலாவாலேயும் ஒன்றும் முடியலையே. அதை தாண்டி அவர் கட்சியை கொண்டு போகிறார். அதனால தான் இபிஎஸ்ஸை பார்த்தா இடிச்சுக்கிறானுங்க. OPS வந்து என்ன சொன்னார், எனக்கு மரியாதை கொடுக்க மாட்றாங்க அப்படின்னாரு. Amit Shah கூப்பிட்டு உட்கார வச்சு வெத்தலை பார்க்க வச்சு பேசி அதானி கிட்ட சொல்லி ச அவர் வந்து கட்சிக்கு செலவு பண்ணி ரொம்ப கஷ்டப்படுறாரு, கோடி கோடியாக கொள்ளையடிச்சு பாஷ்யம் பில்டர்ஸில் ஒரு ப பத்து முப்பதாயிரம் கோடிக்கு போட்டு வச்சுருக்காரு OPS ப அபினேஷ் கிட்ட. அபினேஷும் இவரும் அடிக்கிற கூத்து பெரிய கூத்து அவர் போட்டு வச்சுருக்காரு. அவருக்கு வந்து காசே இல்லைன்னு சொல்லிட்டு அவர் அங்கே போய் அழ, சரி சரி புள்ள காசே இல்லைன்னு அழுவுது அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுங்கன்னு ஒரு ஐம்பது அறுபது கோடி ரூபா அதானி கிட்டேருந்து வாங்கி கொடுத்து அனுப்புகிறாங்க. வாங்கி கொடுத்து அனுப்பிச்சோடனே இங்கே பியூஷ் கோயல் அனுப்பிச்சு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. கூட்டணி பேச்சுவார்த்தையில் வந்து திடீர்னு ஒரு பட்டியல் ஒன்று வெளியில் வருது. டி ஏடிஎம்கே நூற்றி எழுபது, பிஜேபி இருபத்தி மூணு, பாமக இருபத்தி மூணு, டிடிவி தினகரன் ஆறு, OPS மூணு, இதரன்னு சொல்லிட்டு வருது. இது வந்து ஒரு பெரிய இதுவை உருவாக்குது. இப்போ OPS கிட்ட பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஓபிஎஸ்க்கு வந்து பத்து சீட்டு தரலாம். வெல்லமண்டி நடராஜன், ஐயப்பன், வைத்தியலிங்கம், மதுரை கோபாலகிருஷ்ணன், OPS, அப்பன், மகன், அப்புறம் குன்னம் எம்எல்ஏ, தர்மரு, கவிஞர் கண்ணன்ஜி, கவிஞர் கண்ணன் ஒருத்தர் ஓபிஎஸ்க்காக பேசிக்கிட்டே இருப்பார் அவர். அப்புறம் நாஞ்சில் கோலப்பன் எப்போவும் ஓபிஎஸ்க்காக பொங்கி ஏந்து பேசுகிறக்கூடியவர் அவர். இவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கணும். ஒரு மூணு சீட்டு மட்டும் கொடுக்குறேன்னா எப்படி அப்படின்ற மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிடிவி கிட்ட வந்து மாணிக்க ராஜா, டேவிட் அண்ணாதுரை, சண்முகவேலு, பொள்ளாச்சி சுகுமார், அப்பாதுரை, ஒட்டஞ்சத்திரத்தில் ஒரு ஆள், இவ்வளோ பேர் இருக்காங்க. இவங்களே ஒரு பத்து பேருக்கு போவாங்க. சசிகலா வந்து ரெண்டு பேர் தான் எப்போவுமே ஸ்டாண்டர்டாக ரெண்டு பேர். முன்னாள் மந்திரி ஆனந்தன், இன்னொருத்தர் எம்எல்ஏவாக வர்றதுக்கான ரெண்டு பேர். ஆனால் இப்போது அஞ்சு பேர் கேட்குற மாதிரி ஒரு தகவல் ஒன்று ஓடுது. சசிகலா லெவலுக்கே சுற்றி ஆள் இல்லாத லெவலுக்கே அஞ்சு பேர். இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஆறு மூணு ஒம்பது சீட்டு தான் சொன்னீங்கன்னா சாதாரணமாக லிஸ்ட்டே வந்து பத்து பேருக்கு இருக்குது. இருபது பேருக்கு சாதாரண லிஸ்ட்டு போட்டாலே இருபது பேருக்கு வருது. இது வந்து பயங்கரமான கொந்தளிப்பை உருவாக்கியிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா வை வைத்திலிங்கத்துக்கு வந்து கிட்னி ஃபெயிலியருன்றதோட வந்து கேன்சருன்னு சொல்லி அவருக்கு போய் டெஸ்ட்லாம் எடுத்து அவர் உடம்பை வந்து முறுக்கி கிறுக்கி எடுத்து அவர் வந்து இது பண்ணியிருக்காரு. இந்த சூழ்நிலை தான் வந்து ரொம்ப டென்ஷன் ஆக்கியிருக்கு அவங்கள. ஆக்சுவலாக என்ன பேச்சு நடந்ததுன்னா, ஏடிஎம்கே வந்து ஒரு one fifty to one sixty, P M K வந்து பதினஞ்சு, இவங்க வந்து thirty five to forty, B J P thirty five to forty, D M D K வந்து பத்து. இப்போ இவங்களுக்கு வந்து பத்து பத்து அஞ்சு இருபத்தஞ்சி கொடுக்குற மாதிரி தான் பேச்சுவார்த்தை ஆக்சுவலாக நடந்தது. ஆனால் வெளியில் எவனோ கிளப்பி விட்ருக்கான். இந்த லிஸ்ட்டு வந்து பெரிய அளவுக்கு ஃப்ளோட் ஆகிருக்கு. பெரிய அளவுக்கு ஃப்ளோட் ஆனவுடனே இவங்கெல்லாம் டென்ஷன் ஆகிட்டாங்க. உடனே ஓபிஎஸ் வந்து கூட்டம் போட்டு விவாதித்து எடப்பாடிக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார்.
இப்போ இந்த அளவுக்கு எடப்பாடியை வந்து ஓபிஎஸ் அவர்கள் எதிர்த்துட்டு இருக்காரு சார். அவர் வந்து திமுகவோட கூட்டணியில போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அது அவரே கேட்டிருக்காரு. கூட்டம் போட்டு ஒஎம்சிஏல வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் போட்டு ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து கொடுத்துருக்காரு. அதாவது நாம் வந்து யாருடன் கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு. அதில் வந்து அதிமுக பாஜக கூட்டணி இடமே கொடுக்கல. ஸ்ட்ரைட்டாக திமுக கூட்டணி தவெக கூட்டணி அப்படின்றதான் இதுவாக இருக்குது. அது இல்லாமல் அந்த கூட்டத்தில் பேசின வைத்திலிங்கெல்லாம் வந்து எடப்பாடியை வந்து குரங்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க இவங்க எல்லாமே வந்து திமுக கூட்டணிக்கு தான் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க அவங்க எல்லாமே திமுக கூட்டணி, திமுகவோட கூட்டணி போகிறது தான் நல்லது, எடப்பாடியோட கூட்டணி போகிறத விட திமுகவோட கூட்டணி போகிறது தான் நல்லதுன்னு அவங்க ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அப்போ ஒன்றும் இல்லாமல் இந்த சில்லறையாக ஒரு தொகுதிக்கு ஒரு ஆளுன்னு போட்டுக்கிட்டு வச்சுருக்காங்க இல்லையா, அந்த கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் அந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அவங்களாம் வந்து தவெக கூட்டணிக்கு போகணுன்றாங்க. தவெக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் என்ன வித்தியாசம்னா, திமுக கூட்டணி கேக் வாக். நீங்கள் திமுக கூட்டணியில் நிற்கிறீங்கன்னா நீங்கள் வந்து எம்எல்ஏ ஆகிடுவீங்க. ஏற்கனவே கூட்டணி பலமாக இருக்குது, நீங்கள் போய் நிற்கிறீங்கன்னா நீங்கள் எம்எல்ஏ ஆகிடுவீங்க. தவெக கூட்டணியில் நீங்கள் போனீங்கன்னா அங்கே வந்து அவங்களுக்கு ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சரே கிடையாது தமிழ்நாடு முழுக்க. அவங்க வந்து ஒவ்வொன்றா பண்ணணும். பண்ணிவிட்டு அவங்களுக்கு எல்லாமே ட்ரெயினப் பண்ணி கோச்சப் பண்ணி அந்த சுமையை வந்து இவங்க சுமக்கணும். அதுக்கப்புறம் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா கூட ஒன்று ரெண்டு தொகுதிகளில் அவங்க செகண்ட் பிளேஸ் அந்த மாதிரிலாம் வருவாங்க. அந்த மாதிரி அவங்க வந்தால் கூட அதுக்கு காரணம் வந்து விஜய்ன்னு தான் சொல்லுவாங்க, ஓபிஎஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ ஏற்கனவே வந்து ஒரு நூறு கோடி ரூபாய் வந்து ராமநாதபுரத்தில் செலவு பண்ணி பலாப்பழம் சின்னத்தில் நின்று மூன்றரை லட்சம் வாக்குகள் வாங்கினார். வாங்கினதோட விளைவு கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையால் தான் ஓட்டு வந்துச்சு, ஓபிஎஸ்ஆல இல்லை அப்படின்ற மாதிரி வந்துச்சு. ஸோ இதுதான் திமுக கூட்டணிக்கும் தவெக கூட்டணிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஓபிஎஸ் வந்து அவர் வாழ்நாள் ஃபுல்லாக நோவாமல் நொங்கு தின்னவர் தான் அவர். அவர் என்றைக்குமே வந்து கஷ்டப்பட்டு உழைச்செல்லாம் வந்து எம்எல்ஏ ஆகலை. தினகரனுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தார். அவங்க குடும்பமே நெருக்கமாக இருந்தது. அதனால் எம்எல்ஏ ஆனார், அப்படியே அமைச்சர் ஆனார், அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஆனார். இதே மாதிரி தான் ஓபிஎஸோட ட்ராவல் என்பது இருக்குது. அப்போது ஓபிஎஸ்க்கான பெட்டர் பிளேஸ்மெண்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே அப்படின்னு வருது. இதில் வந்து நீங்கள் வந்து அமித்ஷாவை பகைச்சிக்கணும். அமித்ஷா தான் வந்து முதல் முதல்ல இவரை வந்து அதிமுகவை உடைக்க வச்சவர் அமித்ஷா தான். அமித்ஷா தான் தர்ம யுத்தம் பண்ண சொன்னார். மோடி சொல்லி தான் இவர் வந்து எடப்பாடியோடைய அமைச்சரவையில் துணை முதலமைச்சராக சேர்றாரு. இதெல்லாமே அப்படி சொல்லி தான் செய்கிறாரு. ஸோ அவங்கள வந்து டோட்டலாக பகைச்சிக்கிட்டால் இனி என்ன நடக்கும்? அஃப்கோர்ஸ் இவருக்கு வந்து டிடிவி தினகரனுக்கு இருக்கிற மாதிரி லண்டன் ஹோட்டல் கேஸு, ரெட்டைலைக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கு, அந்த மாதிரி கேஸ் எதுவும் இல்லை. அன்புமணி மாதிரி இந்தூர் மெடிக்கல் காலேஜ் கேஸு, அந்த கேஸ் இந்த கேஸ் கூட இவர் மேலே இல்லை. இல்லை சரத்குமாருக்கு ஏற்கனவே இருந்த மாதிரி அவங்க பொண்ணு போய் ஒரு தீவிரவாத டீமில் வந்து மாட்டிக்கின்னு அந்த கேஸும் இவருக்கு கிடையாது. அது மாதிரி கேஸ் எதுவும் கிடையாது, ரைட்டா? ஆனால் இவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது. அதோட விசாரணை வந்து மத்திய அரசு இருக்குது. எந்நேரமும் வந்து அந்த பழைய ஊழல் குற்றச்சாட்டை வந்து இவங்க அமலாக்கத்துறை எடுத்து ஓபிஎஸ் மேலே வழக்கு போடலாம். அதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அந்த ஒரு பாசிபிலிட்டியை தவிர வேறு எதுவும் இல்லை. ஸோ இவங்க ஏன் டிஎம்கேக்கு போகக்கூடாதுன்னு திங்க் பண்ணுறேன்.
இப்போ இவர் வந்து டிஎம்கேக்கு போனா டிடிவி தினகரனோட ரியாக்ஷன் எந்த அளவுக்கு சார் இருக்கும்?
அதான் சொன்னேன், டிடிவி தினகரனாலாம் ஒன்றும் ரியாக்ஷன் பண்ண முடியாது. டிடிவி தினகரன் மேலே இருக்கக்கூடிய கேஸெல்லாம் வச்சு டைட் பண்ணாங்கன்னா தூக்கி திகாரில் உட்கார வச்சுருவாங்க. எப்படி இப்போது விஜயை சொல்கிறாங்க இல்லையா, கரூர் கேஸை எடுத்தாங்கன்னா பிஜேபி வந்து டோட்டலாக தூக்கி திகாரில் உட்கார வச்சுருவாங்க அப்படின்ற மாதிரி. அது மாதிரி டிடிவி தினகரன் மேலே இருக்கக்கூடிய கேசஸ் வந்து அவங்க வந்து தூக்கி தி திகாரில் உட்கார வச்சுருவாங்க. ஆனால் டிடிவி தினகரனும் வந்து நானும் அப்படி இல்லை அப்படின்னு இவங்களை எல்லாரையுமே ஆப்ரேட் பண்ணுறவர் யாருன்னா அண்ணாமலை. அண்ணாமலை தான் போன தடவை ஆப்ரேட் பண்ணி பதினெட்டு சதவீத வாக்குகள் வாங்கினார். இந்த முறையும் அண்ணாமலை தான் ஆப்ரேட் பண்ணுறாரு. அதனால தான் அண்ணாமலையை பக்கத்தில் சேர்க்காம அவரை கோவாக்கோ அந்தமானுக்கும் அனுப்பி அவரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் இப்போ அவருக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது எடப்பாடி டீம் தான் பெரிய அளவுக்கு அவருக்கு சப்போர்ட்டாக இருக்குது. அவர் வந்து எதாவது பதவி கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி எடப்பாடி காலில் விழுந்து எடப்பாடி டீமோட அவர் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஸோ டிடிவி தினகரன் இதில் வந்து தனியாலாம் ஆவர்த்தனம் பண்ணவே முடியாது. டிடிவி தினகரனுக்கு சீட்டு வேணும், அவரை சுற்றி இருக்கக்கூடிய ஆட்களுக்கு சீட்டு வேணும். அது வந்து ஏடிஎம்கே பண்ணிச்சுன்னா போதும், மகிழ்ச்சி. சசிகலா வந்து அஞ்சு சீட்டு கேட்குறாங்க, டிடிவி தினகரனுக்கு ஒரு பத்து, ஓபிஎஸ்க்கு ஒரு பத்து அப்படின்ற மாதிரி தான் இது வரைக்கும் பேக்ட் போயிருந்தது. ஆனால் இப்போது இவர் வந்து திமுக கூட்டணியா தவெக கூட்டணியான்னு போகும்போது அதுக்கேற்ற மாதிரி வரும். மூணு முறை முதலமைச்சராக இருந்தவர் வந்து இது வரைக்கும் கார்ப்பரேஷன் தேர்தலில் கூட ஜெயிக்காத விஜய்க்கு கூட்டணி அமைச்சு அவர் கூட போய் நிக் நின்று ஓட்டு கேட்கறது இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரண விஷயமா தெரியல எனக்கு. அது எப்படி நடக்குன்றதும் புரியல.
சரி, இப்போ OPS அவர்கள் வந்து எங்க போனாலுமே வந்து சேர்க்கிற ஒரு நிலைமையில இல்ல, ஆஹ் எங்க போனாலும் வந்து ஒரு ஒரு ரெஃபரன்ஸ் கொடுக்க மாட்றாங்க, ஒரு ப்ரியாரிட்டி கொடுக்க மாட்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இபிஎஸோட சதிதான், EPS பண்ண வேலைகளால தான் வந்து இவர் இந்த இந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்றாங்களே.
ஆமாங்க, அதாவது இவங்க பியூஷ் கோயல் பேச்சுவார்த்தை நடக்கும்போதே இவங்க ஒரு லிஸ்ட்டு வெளியிடுறாங்க. இந்த லிஸ்ட்டு யாரா வெளியிட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்விட்டர்ல எல்லாம் பறந்துச்சு இந்த லிஸ்ட். இப்போ நான் கூட ஒரு விவாதத்துக்கு போனேன் நியூஸ் செவனில், அந்த கேள்வி தான் வைக்கிறேன். நான் கேட்டேன், இந்த லிஸ்ட் எப்படி வந்ததுன்னு கேட்டேன். இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டே இல்லை, இருபத்தி மூணு சீட்டு வந்து பிஜேபி, இருபத்தி மூணு சீட்டு பாமக அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு. இருபத்தி மூணு சீட் பாமகனா எந்த பாமக? அப்பா பாமகவா புள்ள பாமகவா எந்த பாமக? இந்த ரெண்டுத்தையும் யுனைட் பண்ணாமல் இருபத்தி மூணு சீட் எப்படி நீங்கள் அவங்களுக்கு கொடுப்பீங்க? ரைட்டா? இப்போ எந்த பாமக இது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. அப்புறம் ஆறு சீட்டு வந்து டிடிவி, மூணு சீட்டு வந்து ஓபிஎஸ்ஸு, மற்ற இதெல்லாம் நம்ம உதிரி கட்சிகள் அப்படின்ற மாதிரி லிஸ்ட்டு. நூற்றி எழுபது சீட்டு வந்து ஏடிஎம்கே கண்டெஸ்ட் பண்ணுது அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த லிஸ்ட்டு தான் வந்து பிரச்சனைக்கு காரணம். இந்த லிஸ்ட்டை பார்த்து தான் வந்து OPS டென்ஷன் ஆயிருக்காரு. அப்போ அந்த லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணது யார் அப்படின்னு விசாரிக்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்னென்னா, பிரமானியா அப்படின்னு ஒரு கம்பெனி, ஒரு ஸ்ட்ராட்டஜிக் கம்பெனி. அவங்க வந்து தான் வந்து முன்னாடி சுனில்னு ஒருத்தர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருந்தார், பிரசாந்த் கிஷோர்னு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருந்தார். இப்போ பிரமானியான்னு ஒரு கம்பெனி இருக்குது. இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டில் ஒரு ஆளாக வர்றது தான் சவுக்கு சங்கர் ட்ரை பண்ணார். அவர் பேசுகிறதெல்லாம் நீ பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் மாதிரி, என்ன politics பண்ணுறீங்க நீங்கள், என்னங்க இது politics, இப்படியாங்க politics பண்ணுவாங்க அதாவது இவர் வந்து அழ- எடப்பாடிக்கும் அட்வைஸ் பண்ணுவார், விஜய்க்கும் அட்வைஸ் பண்ணுவார், ஸ்டாலினுக்கும் அட்வைஸ் பண்ணுவார். ஏன்னா இவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், ஆனால் கட்டிங் வாங்குற ஸ்ட்ராட்டஜிஸ்ட், ரைட்டா? ஜேர்னலிஸ்ட், கட்டிங் வாங்குற ஜேர்னலிஸ்ட்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ்ட், கட்டிங் வாங்குற ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான் இந்த பிரமாணியா. இவங்க வந்து பத்திரிகையாளர்கள் உட்பட பலரை வச்சுக்கிட்டு இவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இந்த லிஸ்ட்டை வந்து வெளியிடுறாங்க. இவங்க சோர்ஸ்ல இருந்தால் வெளியில் வந்து தான் சொல்லுது. பிரமாணியா எப்படி எடப்பாடிக்கு தெரியாமல் லிஸ்ட்டை வெளியிடும்? அப்போது பிஜேபி வந்து ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கோன்னு சொல்லுது, டிடிவியை சேர்த்துக்கோன்னு சொல்லுது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் எப்படி சேர்த்துக்காம இருக்கிறது? அதுக்கு நம்ம முன்கூட்டியே ஒரு லிஸ்ட்டு விடலான்னு சொல்லிட்டு எடப்பாடியே பிரமாணியாவை கூப்பிட்டு இது ஒரு லிஸ்ட்டு விடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்குது. இல்லை எடப்பாடி பையனும் மித்துனும் இன்வால்வ்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மித்துனுடைய இதெல்லாம் வந்து சமாளிக்கவே முடியாது எடப்பாடியால். எடப்பாடியுடைய மைனஸ் பாயிண்ட் வந்து மிதுன் தான். ஒருவேளை மிதுன் வந்து இந்த பிரமாணியா மூலமாக இதை விட்டுருக்கலாம், இந்த லிஸ்ட்டை வந்து லீக் அவுட் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ இந்த லிஸ்ட்டு தான் வந்து பிரச்சனைக்கு காரணம். அதுக்கு காரணம் எடப்பாடி தான். எடப்பாடி டீமுக்குள்ளே யாருன்றதெல்லாம் தெரியல, பிரமாணியா எப்படி ஒர்க் பண்ணுச்சுன்றதும் தெரியல. இதுதான் எடப்பாடி செய்த சதி. ஓபிஎஸ் உள்ளே வராமல் இருக்க எடப்பாடி செய்த சதி. லிஸ்ட்டை விட்டு டென்ஷன் ஆகிக்கிட்டு அவங்க தனியாக மாவட்ட செயலாளர் கூட்டம் போட்டு திமுகவில் கூட்டணின்னு போகணுன்ற ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு போகும்போது தான் பிரச்சனை வருது.
இப்போ அலைன்ஸ்க்கே வந்து இவ்வளோ ஒரு பிரச்சனைகள் இருக்கு, இவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் இருக்கு சார். அவர் வந்து அலைன்ஸ் இல்லாம நேரா போய் டிஎம்கே பார்ட்டிலேயே சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
அது பேசிட்டாங்க அவங்க. அலையன்ஸ்க்கு பேசியிருக்காங்க. அலையன்ஸ்க்கு என்ன பேசியிருக்காங்கன்னா, அமைச்சர் அன்பில் மகேஷ் மூலமாக ஓபிஎஸ் சிஎம்டியே பேசியிருக்காரு. சிஎம்டியே பேசி நான் அலையன்ஸ்க்கு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி கூட்டணிக்கு பேசியிருக்காரு. இப்போ வந்து அடுத்த கட்டம் என்னன்னா, எதுக்கு இப்போ வந்து கூட்டணிலாம் சேர்ந்துக்கிட்டு இருக்கணும், நேரடியாக கட்சியிலேயே சேர்ந்துடலாமே. துரைமுருகனுக்கு வயசாயிடுச்சு, அவரால் முடியல, அப்போ அதுக்கு அடுத்த சீனியராக வந்து ஓபிஎஸ்ஸை கொடுக்கலாம் அப்படின்னு. துரைமுருகன் வந்து மிகப்பெரிய அனுபவசாலி, கலைஞரோட முழுக்க முழுக்க ட்ராவல் பண்ணவர். அவர் வந்து பல விஷயங்கள் அவர் மேலே விமர்சனம் இருக்கும். மணல் மாஃபியாவுக்கு உதவுறாரு, லஞ்சம் வாங்குறாரு அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனம் இருக்கும், அமலாக்கத்துறை நடவடிக்கைகள்லாம் இருக்கும். ஆனால் துரைமுருகனுக்கு ஈக்குவலாக பன்னீர்செல்வம் வர மாட்டார். அப்போது இவர் எதிர்பார்க்கறது என்னென்னா, துரைமுருகனுக்கு பொதுப்பணித்துறையெல்லாம் கொடுத்த மாதிரி பன்னீர்செல்வத்துக்கு பொதுப்பணித்துறை கொடுக்குற மாதிரி அடுத்த ஆட்சி அமைஞ்சா அப்படின்ற மாதிரி ஒரு சீன் தான் இவர் வந்து திமுகக்குள்ளே போனான்னா அப்படின்ற மாதிரி இவருடைய ஆற்றாமையை வந்து இவர் வெளிப்படுத்துகிறார். ரைட்டா? கரு இவர் வந்து கருப்பசாமி பாண்டியன்கிட்டயே கையெழுத்து வாங்குறதுக்கு நாலு மணி நேரம் நின்ன ஆள் அப்படின்னு இவரை பற்றி இவரே வர்ணிச்சிருக்காரு. அவரோட அனுபவங்களை சொல்லும்போது ஓபிஎஸ் வந்து அதெல்லாம் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக திமுகவோட போகிறதுன்றது எந்த விதத்தில் கரெக்டு? அதிமுகவில் ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஆள், ரைட்டா? அதிமுகனா ஒரு வெ வெயிட் இருக்குது. ரெட்டையில் அதிமுக, திமுக எதிர்ப்பு அதெல்லாம் வந்து இருக்குது. அதிமுகவில் வந்து ஒருங்கிணைப்பாளர்னால் கிட்டத்தட்ட ஜெயலலிதா மாதிரி இருந்த ஒரு ஆள். அவர் போய் திமுகவில் இணைஞ்சு திமுக இதுக்குள்ளே வர்றதுன்றது ஏதோ சேகர் பாபு சேர்ந்தால் பரவாயில்ல, ரைட்டா? மாவட்ட செயலாளராக இருந்து சேகர் பாபு போய் சேர்ந்தால் பரவாயில்ல, ஓபிஎஸ்ஸே போய் சேர்றது எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. ஆனால் திமுகவில் போகிறதுக்கு சாம தான பேத தண்டம் எல்லாமே அமௌண்ட்லேருந்து தொகுதி வரைக்கும் ஓபிஎஸ் வந்து பேசி முடிச்சிட்டாருன்றதான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். இனி அவர் அதிமுக ஓபிஎஸ் இல்லை, திமுக ஓபிஎஸ், உதயசூரியன் ஓபிஎஸ், ரெட்டையிலை ஓபிஎஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுதான் வந்து அவங்க ஆதரவாளர்களும் அதை தான் விரும்புகிறாங்க. சேஃப்டி இல்லை, எதுக்கு ரிஸ்க்கு, சேஃப்டாக போயிடுவோம், சேஃப் கேம் விளையாடுவோன்ற மாதிரி தான் நினைக்கிறேன்.
பல்வேறு புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டே மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.